சமயம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சூழல்ல தேர்தல் களம், தேர்தலை பற்றி ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் அவங்களுடைய பணிகளை வந்து ரொம்பவே வீரியமா செயல்பட்டுட்டு இருக்கக்கூடிய இந்த சூழல்ல ஒரு முக்கியமான விஷயம் வந்து அப்படியே தமிழகத்தினுடைய பேசும் பொருளாக மாறிச்ச ஒரு அநியாயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது கவின் அப்படின்ற ஒரு இளைஞனுக்கு நடந்த ஒரு ஆணவ படுகொலை தான். அந்த ஆணவ படுகொலை நெல்லை மாவட்டத்துல பையனை வந்து கொலை செஞ்சிருந்தாங்க. இது ஒட்டுமொத்த தமிழகமும் ஒரு பேசும் பொருளாக இருந்தது. ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்துச்சு. ஆனா இப்போ கவினினுடைய ஒரு நண்பர் அவர் வந்து அவருடைய எக்ஸ் தளத்துல வந்து தொடர்ந்து கவினினுடைய ஆணவ கொலை குறித்து சில விஷயங்களை வந்து பகிர்ந்து விட்டு வந்துட்டே இருக்கிறாரு. இதை வந்து ஹானர் கில்லிங் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதுல எங்க ஹானர் இருக்கு? இது ஹானரே கிடையாது. இது ஒரு கௌரவ கொலையோ இந்த மாதிரியான சொல்லாடல மாத்தி தான் ஆணவ கொலைன்னு கொண்டு வந்தாங்க. ஆனா அப்படின்னாலுமே இது ஹானர் கில்லிங் எல்லாம் கிடையாது. இதுல ஹானரே இல்ல. ஒரு வெறும் குரியாலிட்டியும் ஒரு இளைஞனுடைய கனவை வந்து சிதைச்சிருக்கிறாங்களே தவிர இதுல ஹானருன்றதே இல்ல. ஒரு வக்ரம் மட்டும்தான் இருக்கு அப்படின்ற மாதிரி ரொம்பவே காட்டமா அவருடைய மனசுல தோணுன பல விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாரு. கவினனுடைய ஸ்டோரி அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள் என்கிட்ட இருக்கு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா நான் நிறைய சொல்றேன். அது சொல்ல வேண்டிய ஒரு விஷயங்கள் தான். அது சொல்லணும், அது அவர் கண்டிப்பா அதை வந்து சொல்லணும். அதுதான் கவின் வந்து அதை டிசர்வ் பண்றான் அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து அவருடைய ஃப்ரெண்ட் வந்து அவருடைய எக்ஸ் தளத்துல வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. யார் அந்த ஃப்ரெண்ட், அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்றத பத்தி விரிவா இந்த காணொலியில பார்க்கலாம். அதுல முக்கியமா கவினினுடைய ஒரு சொல்லப்படாத கனவு அப்படின்ற மாதிரி பல விஷயங்களையும் வந்து அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்றத பார்க்கலாம். கவினினுடைய நண்பர் தினேஷ் அப்படின்றவரு, தினேஷ் ஜெஃபர்சன் அப்படின்றவரு தன்னுடைய எக்ஸ் தளத்துல கவின் பற்றிய சில விஷயங்களை வந்து பகிர்ந்திருக்கிறாரு. அவர் தன்னுடைய நோட்டை ஆரம்பிக்கும் பொழுது, அவர் தன்னுடைய சே அவருடைய கருத்தை முன்வைக்கும் பொழுதே வந்து அவர் ஆரம்பிக்கும் பொழுதே எப்பவுமே ஒரு லெட்டர் எழுதுறோம் அப்படின்னா டியர் ஃப்ரெண்ட் அந்த மாதிரி எல்லாம் ஆரம்பிப்பாங்க. ஆனா இவர் ஆரம்பிக்கும் பொழுதே டேய் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குரல், அந்த குரலினுடைய ஒரு கருத்து தான் இது அப்படின்ற மாதிரி தான் அவருடைய இதே பகிர்ந்திருக்கிறாரு. அஹ் கவினை பொறுத்த வரைக்கும் அவனுடைய கான்ஸ்டன்ட் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது எனக்கு எப்பவுமே நிரந்தரமான ஒரு நண்பன் அப்படின்றதான் வந்து அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. ஆஹ் கவினை பொறுத்த வரைக்கும் அவன் கோயம்புத்தூர்ல வந்து பணியாற்றிட்டு இருந்தான். அப்போ கோயம்புத்தூர்ல பணியாற்றிட்டு இருக்கும் பொழுது நாங்க எப்பவுமே வந்து பேசிட்டு தான் இருந்தோம். நாங்க எப்பவுமே தொடர்புல தான் இருந்துட்டு இருந்தோம். அவன் கோயம்புத்தூர்ல பணியாற்றிட்டு இருக்கும் பொழுது அவன் வந்து சில புகைப்படங்கள்லாம் எனக்கு அனுப்புவான். அப்பப்போ போட்டோஸ் நான் ஷேர் பண்ணுவான். அந்த போட்டோஸ்ல வந்து எப்பவுமே கவின் வந்து சிரிச்ச முகத்தோட இருப்பான். கவின் வந்து நிறைய புகைப்படங்கள் வந்து எனக்கு அனுப்புவான். எப்பவுமே வந்து வாரத்துக்கு ஒரு மூணு நாலு புகைப்படமாவது அனுப்பிடுவான். அந்த மாதிரி புகைப்படங்கள் அனுப்பும் பொழுது ஹெட்ஃபோன்ஸ், அவனுடைய ஹெட்ஃபோன்ஸ் டெஸ்கோட ஒரு புகைப்படமா இருக்கட்டும், இல்ல ஹெட்ஃபோன்ஸ் போட்டுட்டு இருக்கக்கூடிய புகைப்படங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் அனுப்புவான். முக்கியமா கவின் வந்து அவனுடைய கேர்ள் ஃப்ரெண்ட் கூட இருக்க மாதிரியான புகைப்படங்கள் அனுப்புவான். கேர்ள் ஃப்ரெண்டுன்றதை இந்த இடத்துல சுபாஷினியை தான் வந்து அவர் குறிப்பிடுறாரு. கவின் தன்னுடைய கேர்ள் ஃப்ரெண்ட் கூட இருக்கிற மாதிரியான புகைப்படங்களும் அனுப்புவான். அந்த புகைப்படங்களை பார்க்கும் பொழுது, குறிப்பா சுபாஷினியோட இருக்கிற புகைப்படத்தை பார்க்கும் பொழுது எதையோ சாதிச்ச மாதிரியான ஒரு பிரகாசம், ஒரு புன்னகை வந்து அவனுடைய முகத்துல இருக்கும் அப்படின்ற மாதிரி கவினினுடைய நண்பர் தினேஷ் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம சில நேரங்கள்ல சில கேப்ஷன்ஸ் கூட அவன் புகைப்படங்கள்ல வந்து அனுப்புவான். கேப்ஷன்ஸ்னா அந்த புகைப்படங்களுக்கு கீழே வந்து சில வரிகள்ல வந்து ஏதாவது ஒரு விஷயத்த வந்து சொல்றது, அந்த மாதிரி கேப்ஷன்ஸ் வந்து அனுப்புவான். அந்த கேப்ஷன்ஸ்ல வந்து கெஸ் பண்ணுங்க, இந்த புகைப்படத்தை வந்து போஸ்ட் பண்ண சொல்லி, இந்த புகைப்படத்தை எடுக்க சொல்லி ஃபோர்ஸ் பண்ணது யாரு அப்படின்ற மாதிரி நீங்களே கண்டுபிடிங்க பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி விளையாட்டாலாம் வந்து நிறைய கேப்ஷன்ஸ் எல்லாம் அனுப்புவாரு அப்படின்ற மாதிரி கவினினுடைய நண்பர் தினேஷ் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. ஸோ இந்த வகை இடத்துல கவின் கோயம்புத்தூர்ல இருக்கும் பொழுதுமே சுபாஷினியோட வந்து நட்பாக இருந்தாரு அப்படின்றத வந்து தெரிவுபடுத்துறாரு. அது அதுக்கப்புறமா கவின் வந்து எப்பவுமே என் கூட தொடர்புல இருந்துட்டு இருந்தாரு. ஃபோன் கால் பேசுவோம், சந்திப்போம், இந்த மாதிரி நாங்க கோயம்புத்தூர்ல இருந்தப்போ இருந்துட்டு இருந்தோம். அதற்கு பின்னாடி அவருக்கு டிசிஎஸ் அப்படின்ற ஒரு கம்பெனில வந்து வேலை கிடைச்சது. இதை விட உயர்ந்த சம்பளம் இந்த மாதிரியான ஒரு விஷயம் அவருக்கு கிடைச்ச ஒரு காரணத்தினால அவர் கோயம்புத்தூர்ல இருந்து சென்னை வந்துட்டாரு. இந்த ஒரு பெரிய கம்பெனில அவருக்கு வேலை கிடைக்கிறது அப்படின்றது ஒரு புதிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருக்க போது, நிறைய மக்களை பார்க்க போறாரு, ஒரு பெரிய எக்ஸ்போஷர் கிடைக்கும். ஆஹ் ஒரு அந்த ஒரு பதட்டமும் அவருக்கு அவனுக்குள்ள இருந்துட்டு இருந்தாலும் அதை பெரிய அளவுல அவன் வந்து காமிச்சிக்கல, அதுதான் உண்மை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இந்த இடத்துல வந்து கவின் வந்து சென்னை போனதுக்கு அப்புறமா அவன் டிசிஎஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தான். எனக்கு வந்து கவினுடைய ஒரு கனவு என்னை சுத்தி எப்பவுமே கேட்டுட்டே இருக்கு, அதனால மறக்கவே முடியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. என்ன கனவு அப்படின்னு பார்க்கும் பொழுது, நானும் கவினும் ஒரு நாள் உட்கார்ந்து பேச பேசுறப்போ கவின் வந்து சொல்லியிருந்தான், பெசன்ட் நகர்ல ஒரு காஃபி ஷாப், ஒரு நம்ம நம்மளுடைய காஃபி ஷாப் ஓனா ஒரு காஃபி ஷாப் வந்து உருவாக்கணும் அப்படின்றது எங்க ரெண்டு பேருக்கு ஒரு கனவா இருந்தது. நாங்க அதுக்காக எவ்வளவு எக்ஸ்பென்ஸ் ஆகும், எவ்வளவு செலவாகும் அப்படின்றத கூட நாங்க வந்து தேடி பார்த்தோம். ஆனா இது வரைக்கும் நாங்க காஃபி ஷாப்க்கு வந்து நேம் வச்சது கிடையாது. எங்களுடைய பக்கெட் லிஸ்ட், அதாவது எங்களுடைய கனவுகள்ல அதுவும் ஒரு விஷயமா இருந்தது. கவினுக்கும் அது அப்படி ஒரு ஆசை இருந்தது அப்படின்றத வந்து இந்த இடத்துல அவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு. அந்த காஃபி ஷாப் வந்து ஒரு எல்லோ கலர் வால்ல, அதாவது எல்லோ கலர்ல பெயிண்ட் பண்ண ஒரு வால், ஸ்ட்ராங்கா காஃபி, இந்த மாதிரியான விஷயங்கள் நாங்க பேசின விஷயங்கள் வந்து எனக்கு வந்து அது கேட்டுட்டே இருக்கு. நாங்க பேர் வைக்கலனாலும், நாங்க காஃபி ஷாப் வந்து நிறுவலை அப்படின்னாலுமே அந்த ஒரு நினைவுகள் என்னால வந்து அதை ஃபீல் பண்ண முடியுது அப்படின்ற மாதிரி கவினினுடைய நண்பர் ரொம்பவே உருக்கமா தன்னுடைய பதிவை வந்து வச்சிருக்கிறாரு. என்னதான் அந்த காஃபி ஷாப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு கனவாவே அமைஞ்சிருந்தாலுமே அந்த காஃபி ஷாப் எங்க ரெண்டு பேரையுமே வந்து நெருக்கமா வச்சிருக்கு அப்படின்ற மாதிரி நான் வந்து ஃபீல் பண்றேன். இல்லாத ஒரு காஃபி ஷாப் அந்த எங்களுடைய உரையாடல் எங்களை நெருக்கமா வச்சிருக்கிறன்ற மாதிரி நான் வந்து அதை ஃபீல் பண்றேன் அப்படின்ற மாதிரியும் அவருடைய அந்த ஒரு பதிவுல வந்து குறிப்பிட்டிருந்தாரு. அதுக்கப்புறமா தினேஷ் வந்து கம்போடியாவுக்கு போக வேண்டிய ஒரு சூழலானது வந்துருச்சு. ஒரு லாங் டேர்ம் ப்ராஜெக்ட் வந்து அவருக்கு அசைன் பண்ண காரணத்தினால அவர் வந்து கம்போடியாவுக்கு போக வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்ததுனால அவர் கம்போடியாவுக்கு போயிட்டாரு. அப்படி இருந்துமே வந்து தினேஷ் மற்றும் கவினினுடைய உறவுல ஏதாச்சும் ஒரு மாற்றம் இருந்ததா, ஏதாச்சும் பாதிப்பு இருந்ததா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. கம்போடியா போன அப்புறமும் நாங்க வந்து நான் கம்போடியால இருந்துமே வந்து கவின் கிட்ட கான்டாக்ட்ல இருந்துட்டு தான் இருந்தேன் அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருக்காரு. கம்போடியாவுக்கு போறக்கூடிய அந்த லாஸ்ட் பை அப்படின்னு கிளம்புறதுக்கு முன்னாடி போயிட்டு வரேன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு தருணத்தின் போது ஹேண்ட்மேட் கீச்சைனை வந்து பரிசா கொடுத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம வித்தியாசமான ஒரு வியர்டான எலிஃபென்ட்டை வந்து எனக்கு கொடுத்தான் அப்படின்ற மாதிரி அவரு சொல்லியிருந்தாரு. அந்த யானைக்கான காரணம் அப்படின்னு வரும்பொழுது, உனக்கு இந்த யானை வந்து நல்ல குட் லக் வந்து கொண்டு வரும், நல்ல விஷயங்களே வந்து உனக்கு இது வந்து செய்யும் அப்படின்ற மாதிரி ஒரு நோக்கத்துலதான் எனக்கு அதை பரிசா வந்து கொடுத்திருந்தான். அந்த ஒரு வார்ம் ஹக் கடைசியா வந்து எனக்கு ஹக் பண்ணிக்கிட்டோம், அதுதான் வந்து நான் கவினை வந்து பார்த்த கடைசி நாளா இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி அவர் ரொம்பவே உருக்கமா தன்னுடைய பதிவை வந்து முன் வச்சிருந்தாரு. அதுக்கப்புறமாவுமே வந்து தொடர்ந்து கம்போடியால இருந்தாலுமே தொடர்ந்து நாங்க கான்டாக்ட்ல இருந்துட்டு இருந்தோம். டைமிங்ஸ் வேற வேறையா இருந்தாலுமே வந்து கவின் என்கிட்ட பேசணும் அப்படின்றதுல வந்து இருந்தாரு. அந்த அளவுக்கு நாங்க நெருக்கம். ஆஹ் நாங்க ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு போகக்கூடிய அந்த வேலையில நாங்க ஃபேஸ் டைம் பண்ணிட்டு போவோம். அப்படி ஃபேஸ் டைம் பண்ணிட்டு போகும் பொழுது கவின் கிட்ட இருந்து வரக்கூடிய முதல் வார்த்தை அப்படின்னா அஹ் சாப்பிட்டியா, டின்னர் சாப்பிட்டியா அப்படின்றது தான் வந்து கவின் வந்து என்கிட்ட கேட்கக்கூடிய முதல் வார்த்தையா இருக்கும் அப்படின்ற மாதிரி தினேஷ் வந்து குறிப்பிட்டிருந்தாரு. அப்புறமா கம்போடியாவில இருந்து தினேஷ் வந்து திருப்பியும் இந்தியா வரக்கூடிய சூழல் வந்தபோது அவர் இந்தியா வந்ததுக்கு அப்புறமா சில விஷயங்களை வந்து பகிர்ந்திருக்கிறாரு. அவர் வந்து தன்னுடைய லைஃப்ல, அதாவது தினேஷனுடைய லைஃப்ல வந்து நிறைய கஷ்டங்கள் இருந்தது. என்ன வேலையே போகக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. நான் வந்து நிறைய விஷயங்கள்னால பாதிக்கப்பட்டிருந்தேன். ரொம்ப மனக்குழப்பத்துல இருந்த காரணத்தினால யார்கிட்டயுமே நான் அவ்வளவு நெருக்கமா இல்லை. ஆனாலுமே கவின் கிட்ட வந்து அப்பப்போ டெக்ஸ்டோ ஒரு வாய்ஸ் நோட்ஸோ வந்து இருந்துட்டு தான் இருந்தது. கவின் வந்து தொடர்ந்து என்னை ரீச் அவுட் பண்றதுக்கான முயற்சியில இருந்துட்டு தான் இருந்தான். கவின் வந்து அடுத்த வாரம் சந்திக்கலாம், அடுத்த வாரம் சந்திக்கலாம் அப்படின்னு நாங்க சொல்லி சொல்லி வந்தோம். அந்த அடுத்த வாரம் இப்ப வரைக்கும் வரவே இல்லை அப்படின்ற மாதிரி அவருடைய வருத்தத்தையும் வந்து இந்த இடத்துல வந்து சொல்லியிருந்தாரு. யாருமே இல்லாத சூழலையும், அதாவது கம்போடியாவில இருந்து தான் இங்க தினேஷ் வந்து இந்தியா வந்தப்போ அவர்கிட்ட வேலை இல்லை, ஒரு வெறுமையில இருந்தப்போ கூட கவின் தனக்காக இருந்தாரு அப்படின்ற மாதிரி, அதாவது எனக்கு எப்பவுமே நிரந்தரமான ஒரு நண்பன், ஆஹ் எதுவுமே எனக்கு இல்லைனாலுமே இந்த இந்த உலகத்திலேயே வந்து ஆஹ் ஒருத்தரை வந்து வெறுத்தாலுமே கவின் வந்து எனக்காக இருந்தான் அப்படின்ற வகையில ஆஹ் தினேஷ் வந்து தன்னுடைய பதிவை வந்து முன் வச்சிருக்கிறாரு. ஸோ கவினை பொறுத்த வரைக்கும் அவன் என்னுடைய நண்பன், அவன் என்னுடைய கான்ஸ்டன்டான ஒரு my constant அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. அவனுடைய டைரி, அதாவது என்னுடைய விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்ச ஒரு நபர் அப்படின்ற மாதிரியெல்லாம் பல உருக்கமான விஷயங்களையும் வந்து தினேஷ் வந்து சொல்லியிருக்கிறாரு. இதுல என்னன்னா கவின் வந்து தொடர்ந்து அடுத்த வாரம் சந்திப்போம் அப்படின்ற மாதிரி சொன்னாலுமே நான் தான் வந்து தட்டி கழிச்சுட்டே இருந்தேன். நான் தான் வந்து ஆஹ் பாப்போண்டா பாப்போண்டா அப்படின்னு சொல்லிட்டே இருந்தேன். இப்போ எனக்கு அது ரொம்பவே கில்ட்டா இருக்கு, என்னால அந்த கில்ட்டை வந்து ஒரு மாதிரி டிஃபரெண்டா இருக்கு அப்படின்ற மாதிரி தினேஷ் வந்து சொல்லியிருக்கிறாரு. அஹ் அது ஏன்னா இப்போ அவரை பார்க்கவே முடியாத ஒரு சூழல் ஆயிடுச்சு. அஹ் இந்த இந்த ஹானர் கில்லிங்னு சொல்றாங்க, இது எந்த ஒரு காரணத்துலயுமே இது ஹானரே கிடையாது, இது வெறும் குரூவாலிட்டி தான், அதாவது வக்ரம், ஒரு வன்மமான ஒரு செயல் தான் இது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. சாதிய ரீதியான ஒரு மனநிலை, அதாவது ஒரு பிற்போக்கான ஒரு சிந்தனையின் காரணமாக இந்த சொசைட்டல் கண்டிஷன், இந்த சமுதாயத்துல இருக்கக்கூடிய பிற்போக்கான ஒரு சிந்தனையின் காரணமாக ஒரு இளைஞனினுடைய கனவு பறிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஒரு ஸ்ட்ராங்கான வேர்ட்ஸ் மூலமாக அவருடைய கண்டனங்களையும் அவர் த கவினோட இருந்த கவினோட பகிர்ந்துகிட்ட நினைவுகளையும் தன்னுடைய எக்ஸ் தளத்துல பதிவு பண்ணியிருக்கிறாரு. இது எல்லாமே சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு, அவரு அதை டிசர்வ் பண்றான் அப்படின்ற மாதிரியான விஷயங்களுமே அவர் சொல்லியிருக்கிறாரு. இன்னும் நிறைய கவின் பற்றிய கதைகள், அதாவது கவின் வாழ்க்கையில தான் பகிர்ந்துகிட்ட விஷயங்கள், தனக்கு தெரிஞ்ச விஷயங்களை தொடர்ந்து நான் எக்ஸ் தளத்துல சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்கிறாரு. ஒரு தலித் ஐடி எம்ப்ளாய்க்கு நடந்த வன்கொடுமையாக மட்டுமே இதை எடுத்துட்டு போயிட முடியாது. ஹெட்லைன்ஸ்ல நல்லா சிரிச்ச முகத்தோட கவினுடைய புகைப்படம் அவன் நியூஸ் அப்படின்ற மாதிரி மட்டும் இதை நெக்லெக்ட் பண்ண முடியாது. எனக்கு கவினை பொறுத்த வரைக்கும் இந்த உலகமே என்னை நிராகரிச்சப்போ கவின் எனக்காக இருந்த ஒரு நபர் அப்படின்ற மாதிரியும் தன்னுடைய இறுதியா அவருடைய நோட்டை வந்து அந்த மாதிரிதான் வந்து தினேஷ் வந்து முடிச்சிருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி அஹ் கவின்கான ஒரு ட்ரிபியூட்டாக கவின் கூட தன் பகிர்ந்துகிட்ட நினைவுகளை வச்சு தனக்கான ஒரு கண்டலன்சஸை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு அப்படின்னு கூட இந்த ஒரு நோட்ஸை வந்து எடுத்துக்கலாம். கவின்காக நான் சொல்ல வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு அப்படின்றதையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. இந்த விஷயங்களை பார்க்கும்பொழுது கவின் வந்து ஒரு சாதாரண ஒரு இளைஞனா இருந்திருக்கிறாரு. அவருக்கு சாதாரணமா வாழ்க்கையை வாழணும்னு நினைச்சிருக்கிறாரு, தன்னுடைய ட்ரீம்ஸை ஃபுல்ஃபில் பண்ணணும்னு நினைச்சிருக்கிறாரு. ஆனா சொசைட்டில இருக்கக்கூடிய ஒரு கண்டிஷன்ஸ் காரணமாக, ஒரு கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன், இந்த மாதிரியான பின்தங்கிய சிந்தனைகள் காரணமாக ஒரு சாதாரணமான ஒரு இளைஞன் அவனுக்கு நினைக்க வேண்டிய விஷயங்கள் வந்து இந்த மாதிரியான சொசைட்டல் கண்டிஷன்கள் தடுத்துருச்சு, அவன் கிட்ட இருந்து அந்த கனவுகளை பறிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதை தாண்டி தினேஷ் சொல்லக்கூடிய விஷயமே இதுதான், பேரியர்ஸை கடந்து அன்பு செலுத்தினதுதான் கவின் செஞ்ச ஒரே ஒரு குற்றமா இந்த சொசைட்டி கருதுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அளவு கடந்த அன்பு வச்சது ஒரு தவறா, தனக்கு வந்த அன்பு, அதாவது சுபாஷினிய காதலிச்சது இங்க ஒரு குத்தமா அப்படின்ற மாதிரியான கேள்வி வந்து எழுப்பியிருக்கிறாரு. சோ இதன் விளைவாக தொடர்ந்து அவர் என்ன சொல்ல வராரு, தினேஷ் வேற எதுவும் செய்திகள் சொல்றாரா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரியான செய்திகளை தொடர்ந்து தெரிஞ்சு கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பாருங்க. நன்றி.